ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தில் செல்லக்கூடிய ராசி பற்றி உலகின் புகழ்பெற்ற பிரெஞ்சு ஜோதிடர் நாஸ்ட்ரடாமஸ் மிகப்பெரிய ஒரு கணிப்பை சொல்லியிருக்கிறார். இவர் பதினாறாம் நூற்றாண்டின் மிகவும் பிரபலமான பிரெஞ்சு ஜோதிடர். பல தீர்க்க தரிசனங்களுக்கு புகழ் பெற்றவர். பிரெஞ்சு புரட்சி, ஹிட்லரின் எழுச்சி, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற மிகப்பெரிய தாக்குதல்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, இப்படி அவருடைய பல்வேறு தீர்க்க தரிசனங்கள் உண்மையாகிவிட்டது. அதனால் மக்கள் அவரை அதிகம் நம்புகிறார்கள். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் அதிக செல்வ செழிப்போட இருக்க போகும் ரிஷப ராசி குறித்து கணித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் ரிஷப ராசிக்கு மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு காலமாக விளங்கும் என சொல்லியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்க மிகவும் ஆடம்பரமா இருப்பாங்க, அதிக அளவு செழிப்போட இருப்பாங்க, மிகவும் சந்தோஷமாக நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வாங்க என சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி காலாண்டுல ரிஷபராசிக்காரங்களுக்கு செல்வத்திற்கான பாதை திறக்கும் எனவும் இவர் சொல்லியிருக்கிறாராம். இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் ரெண்டு வருட காலத்திற்கு இவங்க வாழ்க்கையில அதிக அளவு செல்வம் வந்து சேரும் என சொல்லியிருக்கிறார். இவங்க முதலீடு செய்திருந்த இடங்களிலிருந்து அதிக அளவிலான லாபங்கள் வர தொடங்கும் என சொல்லியிருக்கிறார். தொழில் மற்றும் வியாபாரத்துல அதிக முன்னேற்றம் ஏற்படும் எனவும் சொல்லியிருக்கிறாராம். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிக அளவு பணவரவு இருக்கும் எனவும் சொல்லியிருக்காராம். இவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல பதவி உயர்வும் கிடைக்குமாம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்குமாம். இவங்க ஆரோக்கியத்திலையும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல சுகமா சந்தோஷமா வாழ்வார்களாம். இவங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் நல்ல பலனை கொடுக்குமாம். மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் இவங்க தங்களை சீரமைக்க முயற்சி செய்வாங்க எனவும் அவர் சொல்லியிருக்கிறார். இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இது உண்மையாக போகுதா என்பது இருபத்தி ஏழு முடிந்த பிறகு தெரிய வரும் என சொல்றாங்க. இருந்தாலும் இவர் சொல்வதெல்லாம் நடக்கும் என மக்கள் நம்பிக்கொண்டிருப்பதால நிச்சயம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும் என நாமும் நம்புவோம்.